அமைதியான காலை, கண்கள் மூடி அமர்ந்திருக்கிறேன். உலகம் முழுவதும் நிம்மதியை தேடி அலைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் நிம்மதி எங்கே இருக்கிறது தெரியுமா? நம்மைச் சுற்றி நடக்கும் எல்லாவற்றிலும் நிம்மதியை தேடுகிறோம். புதிய வீடு, நல்ல வேலை, அதிக பணம், இவையெல்லாம் நமக்கு நிம்மதியை தரும் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் நிம்மதி நம் உள்ளத்தில்தான் இருக்கிறது. யாரோ நம்மை புண்படுத்தும் போது நாம் எப்படி எதிர்வினையாற்றுகிறோம்? சில நேரங்களில் கோபத்தில் பதிலடி கொடுக்கிறோம். ஆனால் அது நமக்கு நிம்மதியை தருமா? இல்லை. பிறர் செய்வதை விட நாம் எப்படி அதை எதிர்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம். அமைதி என்பது ஒரு தேர்வு. காற்று வீசும்போது மரங்கள் அசைவதைப் போல, வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ளும் போது நாமும் அமைதியாக இருக்க தேர்வு செய்யலாம். சில நேரங்களில் பேசாமல் இருப்பதே சிறந்த பதில். நிம்மதி என்பது ஒரு நிலையல்ல, அது ஒரு தீர்மானம். இன்று நான் நிம்மதியாக இருக்க முடிவு செய்கிறேன் என்று சொல்வது போல, அது நம் கையில்தான் இருக்கிறது. நிம்மதியை வெளியே தேட வேண்டாம், அது உன் உள்ளே இருக்கிறது. நிம்மதிக்குள் செல்ல ஆசைப்படாதே, அதிலேயே வாழக் கற்றுக்கொள். ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு தருணத்திலும் நிம்மதியை உணர்ந்து வாழ்வோம். நினைவில் கொள், உன் நிம்மதி உன் கையில்தான் இருக்கிறது. அதை யாராலும் உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. நீதான் உன் நிம்மதிக்கு சொந்தக்காரன்.